யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் படுகொலையை கண்டித்தும் மலையக தமிழ் மக்களின் கூலி உயர்வு கோரிக்கையை நிறைவேற்றக் கோரியும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு முன்பு மாபெரும் ஆர்ப்பாட்டம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தோட்ட தொழிலாளர் எங்கள் தமிழர் கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி இலங்கை அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களை சுட்டுக் கொன்ற இனவெறி அரசு இலங்கை அரசை, சிங்கள இனவெறி இலங்கை அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். நிறைவேற்று, நிறைவேற்று, இலங்கை அரசை நிறைவேற்று. எங்கள் தமிழர் தோட்ட தொழிலாளர் கூலி உயர்வு கோரிக்கையை நிறைவேற்று, நிறைவேற்று.
முன்னதாக ஆர்ப்பாட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இலங்கை தூதரக அதிகாரியிடம் மனுவை தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வழங்கினார்.